ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நவராத்திரி 6ஆம் நாள். இன்றைக்கி வந்து சப்தமி திதியும் இருக்கிறதுனால, அதாவது இந்த தை மாதம் வரை இந்த சப்தமி வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். இதுக்கு வந்து ரத சப்தமி அப்படின்னு சொல்லி பேர். சூரியன் பிறந்ததும் இந்த ரத சப்தமியில் தான். சரி, ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய நவராத்திரி நாயகி யார்? நம்மளுடைய ஷியாமளா அப்படிங்கிற ராஜ மாதங்கி. அந்த அம்மாவை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். 6வது நாள் கதையாகவும் எடுத்துக்கலாம், 7வது நாள் கதையாகவும் எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னாக்கா, இன்றைக்கி நம்ம வந்து அந்த அம்மாவோட கல்யாணத்தில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அப்படி என்ன சுவாரஸ்யம் நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? பெண்களிலேயே புரட்சி செஞ்சவங்க யார்? நம்மளுடைய மாதங்கி. அது மட்டும் இல்லை, ஒரு பெண்ணுக்கு வந்து எல்லா தகுதியும் இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா அந்த பெண்ணை வந்து ஒரு ஆண் வந்து எல்லா செல்வத்தையும் கொடுத்து கூட கல்யாணம் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் யார்? நம்மளுடைய சிவபெருமான். அப்படி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? சரி, நம்மளுடைய மதங்க முனிவர் வந்து மாதங்கியை சிவபெருமானுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களாம். சிவபெருமானோட பேர் என்ன இங்கே? மதங்கீஸ்வரர். அவர் கல்யாணம் பண்ணி கொடுத்த வாட்டி இந்த அகிலத்தையே காப்பாற்றுற இந்த அன்னைக்கு வந்து நம்மளால் என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சீதனமாக எதுவுமே கொடுக்கவே இல்லையா. ஆனாலும் தேவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஆண்டவனோட திருமணமாக இருந்தாலும் சீர்வரிசை இல்லாமல் திருமணம் செய்யக்கூடாது அப்படின்ட்டாங்களாம். ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரம்மதேவருக்கு வந்து இந்த வித்தையெல்லாம் கற்றுக் கொடுத்தது யார்? நம்மளுடைய பிரம்ம வித்யாம்பிகை பார்வதி தேவி தான். அவங்கக்கிட்டேயே கலையை கற்றுக்கிட்டு நம்மளுடைய பிரம்மதேவர் என்ன பண்ணிட்டாரு, திருமண சடங்கு இது, அதனால் கண்டிப்பாக சீர்வரிசை இருக்கணும் அப்படின்ட்டாங்களாம். உடனே சிவபெருமான் என்ன பண்ணிட்டாரு, சீர்வரிசை கொடுக்கறதும் தப்பு, சீர்வரிசை வாங்குறதும் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மதேவனை பார்த்து சொன்னாராம், உனக்கு என்ன இப்போ சீர்வரிசை தானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நந்தியை கூப்பிட்டு நீ கைலாயத்துக்கு போய் அங்கே இருக்கிற செல்வத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அன்னைக்கு சீதனமாக கொடு அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். உடனே நந்தியை என்ன பண்ணிட்டாரு, கைலாயத்துக்கு போய் அங்கே இருக்கிற அந்த செல்வத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய மாதங்கி அம்மாவுக்கு சீதனமாக கொடுத்துட்டாராம். கலைமகளும் அலைமகளும் ஒன்று சேர்ந்த அம்சம் யார்? நம்மளுடைய மாதங்கி. அதனால் வந்து அவங்களுக்கு எல்லா செல்வத்தையும் கொடுத்து கூட கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருமணத்தில் ஒரு புரட்சியவே உண்டு பண்ணவர் யார்? நம்மளுடைய மதங்கீஸ்வரர். இது வந்து திருநாங்கூர் புராணத்தில் இந்த கதை இருக்காம். இந்த கதை வந்து கற்பனையாக இருந்தாலும் சரி, நடந்ததாக இருந்தாலும் சரி, ஆனாலும் இதிலேருந்து ஒரு விஷயம் என்ன தெரியுது, ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆகும்போதோ ஒரு ஆணுக்கு கல்யாணம் ஆகும்போதோ சீர்வரிசை அப்படிங்கிறது இருக்கக்கூடாதுங்கிறத யார் சொல்லியிருக்காங்க? நம்மளுடைய சிவபெருமானே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு பெண்ணுக்கு வந்து எல்லா தகுதியும் இருந்ததுன்னா ஒரு ஆணே வந்து அவங்களுக்கு சீதனம் கொடுத்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற புரட்சியும் செஞ்சது யார்? நம்மளுடைய சிவபெருமான். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக இந்த திருநாங்கூரில் இருக்க மதங்கேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கோவில் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இங்கே வந்து 2 நந்தி இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரு நந்தி வந்து சிவபெருமானை பார்த்த மாதிரி இருக்கும், இன்னொரு நந்தி வந்து வாசலை பார்த்த மாதிரி இருக்கும். எதுக்காக அப்படின்னாக்கா, இந்த சிவபெருமானுக்கு எதிர்த்தாப்புல வந்து வைகாசி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு 12 சிவபெருமானுக்கு வந்து கல்யாணம் நடக்கும். 12 ரிஷப சேவை அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர். அந்த கல்யாணத்தில் பார்க்கறதுக்காக நந்தி பெருமாள் என்ன பண்ணியிருக்காரு, அந்த வாசப்படியவே பார்த்து காத்துட்ருக்காரு. வைகாசி மாதம் ரோகிணி நட்சத்திரம் எப்போ வரும், நம்மளுடைய சிவபெருமானுக்கு எப்போ கல்யாணம் நடக்கும், அதை நம்ம எப்போ கண்குளிர பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் மறக்காமல் வைகாசி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு திருநாங்கூர் வாங்க. சிறப்பு வாய்ந்த இந்த மதங்கேஸ்வரர் கோவிலில் நீங்களும் பார்க்கணும். கோவில் சின்னதாக இருந்தாலும் அதோட புனிதம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல தடவை சொல்லிட்டேன். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து பாருங்கள். இந்த கல்யாண கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சரி, அடுத்தது இன்றைக்கி சப்தமி. என்ன சப்தமின்னு சொல்லியிருக்கேன்? ரத சப்தமி அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரத சப்தமின்னா என்னன்னாக்கா, இந்த சப்தமியில் தான் வந்து நம்மளுடைய சூரிய பகவான் பிறந்திருக்காரு. யார் யாருக்கு பிறந்திருக்காரு? காஷ்யப்ப முனிவருக்கும் அவருடைய மனைவி அதிதிக்கும் மகனாக பிறந்திருக்காரு. இந்த ரத சப்தமி எதை குறிக்குது அப்படின்னாக்கா, வசந்த காலத்தோட வருகையை குறிக்குது, பருவம் மாறுறதை குறிக்குது. இன்றைக்கி வந்து திருமலை திருப்பதியில் இருக்கிற பெருமாள் வந்து எல்லா வாகனத்துலேயுமே காட்சி கொடுப்பாரு. இப்போ நீங்கள் புரட்டாசி மாதம் வந்து பிரம்மோற்சவத்துக்கு போனீங்க அப்படின்னாக்கா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வாகனத்தில் பெருமாள் வருவார். ஆனால் இந்த ரத சப்தமி அன்னைக்கு மட்டும்தான் எல்லா வாகனத்துலேயுமே வந்து காட்சி கொடுப்பாரு. இது வந்து ஷ்யாமளா நவராத்திரியின் 6ஆம் நாள் மற்றும் 7வது நாளுக்கான பதிவு. நாளைக்கு வந்து 2 விசேஷம் கொண்டாட போகிறோம். என்ன அப்படின்னாக்கா பீஷ்மாஷ்டமியும் கொண்டாட போகிறோம், நவராத்திரியோட 8வது நாளை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா? உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.